வணக்கம். Tamilagam News 7 செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மீன் சுவையே தனி ஆகா! கேரளா கோழிக்கோடு புதுநகரம் மீன் மார்க்கெட். தமிழ்நாடு சென்னை காசிமேடு மீன் மார்க்கெட் காட்சிகள். நித்தம் நித்தம் நெல்லுச்சோறு, நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா! இந்த பாட்டை ரசிக்காத மீன் ரசிகர்கள் குறைவு. சிலருக்கு மீன் உணவுகளை பார்க்கும் பொழுது மட்டுமல்ல, மீனை பற்றி பேசினாலே நாவில் எச்சில் ஊறத் தொடங்கிவிடும். அந்த அளவுக்கு பலரின் நாக்குடன் சேர்த்து மனதையும் கட்டி போட்டு வைத்திருக்கிறது மீனின் ருசி. இறைச்சியை விரும்பாத அசைவ பிரியர்கள் கூட மீனை விரும்ப காரணம் அதிலுள்ள தனிப்பட்ட சுவைதான். ஒரு கடாயில் எண்ணெயில் கடுகு, வெந்தயம், கறிவேப்பிலை தாளிக்கவும். வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வதக்கவும். தக்காளியை சேர்த்து நன்கு குழையும் வரை வதக்கவும். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை வதக்கவும். புளி கரைசல் அல்லது புளி தண்ணீர் சேர்க்கவும். தேவையான அளவு உப்பு சேர்த்து குழம்பு நன்கு கொதித்ததும் மீன் துண்டுகளை சேர்க்கவும். மீன் வேகும் வரை மிதமான தீயில் கொதிக்க விடவும். குழம்பு கெட்டியானதும் அடுப்பை அணைக்கவும். இறுதியாக சிறிதளவு கொத்தமல்லி இலைகளை தூவி ஒரு தட்டில் சுடச்சுட சோற்றுடன் சூடான மீன் குழம்பும் அதற்கு தொட்டுக்கொள்ள இரண்டு வறுத்த மீன் துண்டுகளும் இருந்தால் போதும். மீன் பிரியர்கள் தங்கள் கவலைகளை எல்லாம் மறந்தே போய்விடுவார்கள். மீனுக்கும் அதன் காதலர்களுக்கும் உள்ள ஆழமான பந்தத்தை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. மீன் உணவில் குழம்பு, வறுவல், புட்டு என்று பல வகைகள் இருப்பது போல மீன்களிலும் கடல் மீன், ஆற்று மீன், ஏரி மீன் என்று பல வகைகள் உள்ளன. ஒவ்வொரு நீர்நிலைகளிலிருந்தும் கிடைக்கும் மீனுக்கென்று தனி பெயர்களும் தனி ருசியும் உண்டு. அதுபோல் அவற்றின் ஊட்டச்சத்துக்களும் சிறிது மாறுபடும். மீன் உண்பதால் ஏற்படும் பயன்கள் குறித்து சில தகவல்கள். இதில் ஏராளமான ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் உள்ளதால் இது மூளைக்கும் இதயத்திற்கும் நல்லது. இதனால் நினைவுத்திறன் அதிகரிக்கும். நினைவு மறதி நோய் பாதிக்காது. இப்படி கடல் மீனை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் குழந்தைகளுக்கு பல வகை பிரச்சனைகளை தீர்க்க தருகிறதாம். இதிலுள்ள DHA என்ற வேதிப்பொருள் அவர்களின் அதிகமான செயல்திறனையும் நடத்தை கோளாறுகளையும் சரி செய்வதாகவும், மேலும் அவர்களின் கல்வி தொடர்பான திறமைகளை அதிகரிப்பதாகவும் கவன ஈர்ப்பு திறன் கூடுவதாகவும் ஆராய்ச்சி மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. கடல் உணவுப் பொருட்கள் இதயத்தின் நலத்திற்கும் அதனை பராமரிக்கவும் மிகவும் உதவுவதாக பல ஆதார ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. வாரம் ஒரு முறை மீன் சாப்பிடுபவர்களுக்கு மாரடைப்பு வருவது பாதியாக குறைக்கப்படுகிறதாம். பாரம்பரியமாக மீனை தொடர்ந்து உண்ணும் இன்னூட் இன மக்கள் மற்றும் ஜப்பானியர்களுக்கு இதய பிரச்சனைகள் மற்றும் மாரடைப்பு போன்றவை மிக குறைவாகவே வருகிறதாம். மீன் சாப்பிடுபவர்கள் மற்றும் மீன் சாப்பிடாதவர்களிடையே கணக்கெடுப்பு உலகம் முழுவதும் நடத்தியதில்தான் இந்த தகவல்கள் கிடைத்தன. மேலும் அமெரிக்க வாழ் செவிலிகளிடம் மீன் மற்றும் கடல் உணவு உண்ணுவது தொடர்பாக தகவல் சேகரித்ததில் அவர்களுக்கு இதய பிரச்சனை 50% சர்க்கரை நோயின் வாய்ப்பு 60% குறைந்தது தெரிய வந்தது.
மாதம் 3 முறை மீன் கடல் உணவு உட்கொண்டால் உங்களின் இதயத்திற்கு சிக்கல் வராதாம். மாரடைப்பு, ஸ்ட்ரோக்கிலிருந்து தப்பிக்கலாமாம். மீன் இரத்த குழாய்களில் ரத்தம் கட்டியாகி அடிப்படை தவிர்க்கிறது. அதிக கொழுப்பு உள்ள உணவு மீனின் எண்ணெயில் உள்ள இயற்கையான ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் போன்றவை தற்காப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இவர்களுக்கு DHA என்பது பொதுவாக கருவில் வளரும் குழந்தையின் துவக்க காலத்தில் மூளை மற்றும் கண்ணின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது. இது மூளை வளரும் பொழுது தகவல்களுக்கு பதிலிருக்க மூளையின் செல்களை தூண்டுகிறது. கருவுற்றிருக்கும் தாய் மற்றும் குழந்தை பெற்ற தாய்க்கும் மிகவும் நெருங்கிய நன்மை செய்யும் நண்பன். தாய்ப்பாலில் DHA மற்றும் அரக்டானிக் அமிலம் இருப்பதால் தாய்ப்பால் குடித்த குழந்தைகளின் கண் பார்வை நன்றாகவும் மூளைத்திறன் அதிகமாகவும் இருக்கிறது. DHA மகப்பேறு காலத்தில் உண்டாகும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. பொதுவாக கடல் மீன் உண்பதன் மூலம் மன இறுக்க நோயிலிருந்து பாதுகாப்பளிக்கப்படுகிறது. சில நாடுகளில் இந்த DHA மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் குறைவால் குழந்தைகள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். இதற்கு நிகரான வெளி உணவையோ மாற்றுப் பொருட்களையோ கொடுப்பது சிரமம். முதுமை காலத்தில் நமக்கு ஏற்படும் நினைவு மறதி நோய் மற்றும் மூளையின் செயல்பாட்டு திறன் பிரச்சனைகள் வரும் அளவை கடல் மீன் உணவு பெருமளவு குறைக்கிறது. உடல் பருமன் வராமல் தடுக்கிறது. கண்ணின் பல பிரச்சனைகளுக்கு கடல் மீன் உணவு நல்லது. புற்றுநோய் வரும் அபாயத்தை தவிர்க்கிறது. இரண்டாம் வகை சர்க்கரை நோயும் இதனால் குறைகிறது. இரத்த குழாயினுள் இரத்தம் உறைதலை, இரத்த கட்டியை தவிர்க்கிறது. மூட்டு வலி மற்றும் கீழ்வாத வலியை குறைக்கிறது. நுரையீரலை கண்காணித்து பாதுகாத்து சுவாசம் தொடர்பான சங்கடங்கள் வராமல் கவனித்துக் கொள்கிறது. ஒமேகா 3 கொழுப்புகள் நமது தோலை பளபளவென மினுக்கும் அழகுடன் வைத்துக் கொள்ள உதவுகிறது. தோல் நோய்களை அண்ட விடாமல் பார்த்துக் கொள்கிறது. முதுமை காலத்தில் கொலாஜன் சிதைவால் ஏற்படும் தோல் சுருக்கத்தையும் குறைக்கிறதாம். பொதுவாக ஏற்படும் மலச்சிக்கல் மற்றும் ஜீரண பிரச்சனைகளை தவிர்க்கிறது. உடல் வளர்ச்சிக்கு பிரதானமாய் உதவுகிறது. இத்தனை பயன்களும் குழம்பு மீனால் தான். வறுக்கும் மீனில் கொஞ்சம் குறையும். வறுத்த மீனில் கொலஸ்ட்ரால் வரும் என்று கூறப்பட்டாலும் பெரும்பாலும் வறுத்த மீனை ருசிப்பதுண்டு. Tamilagam News 7 செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே. தமிழகம் சேட்.
சூறெல்லாம் வை. வேணா சொல்லு தரேன், ஏன் பார்த்துக்கிட்டு போறீங்கப்பா? 3 சூறு எடுத்துக்கிறியா? ஆ போ, எடுத்து வைப்பா 3 சூறு. அது மேலே ஊசி கோலா டபுளே வை, அங்கே போய் தனியாக எடுத்துக்கலாம். 2 ஊசி கோலா எடு, ஊசி கோலா.